நீங்க ஏன்டா கூண்டு பறவையா உள்ளுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிய? உங்களை அந்த ஆளு அதுக்குள்ளேயே சுத்த விட்டுட்டு இருக்காங்க, தெரியுதா தெரியலையா? அதை பார்த்துக்க முதல்ல. பொட்டி பாம்பாட்டம், அந்த பாம்பாட்டி எப்படி பொட்டிக்குள்ள போட்டு பாம்பு அடக்கி வச்சிருக்கானோ அதே மாதிரி மொத்த மீடியாவும் விஜய் பொட்டிக்குள்ள போட்டு அடக்கி வச்சு தன்னையே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னமுமா உங்களுக்கு அறிவு வரல? ஏய் மீன் தொட்டி மீடியாஸ், ஏன்டா வேற விஷயமே இல்லாத மாதிரி விஜயவே போட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க? நிறைய விஷயம் இருக்குடா. அவர் தான் 30 நாளா உள்ளுக்குள்ள போயிட்டு தன்னை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டாருடா. நீங்க ஏன்டா அவருக்குள்ள போயிட்டு லாக் ஆயிட்டு அவனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கீங்க? வெளியில வாங்க பாஸ். நிறைய அதாவது இன்னைய வரைக்கும் சார் அதையே புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பண்ணது தப்பா சரியா, அவனை வந்து ஏத்துக்கணுமா வேண்டாமா அப்படின்றதெல்லாம் அவருக்கா ஓட்டு போட போறாங்க பத்தியா, அவரோட விருப்பம். இப்ப புதுசா அஜித் ஒண்ணு சொல்லிட்டாருன்னு சொல்லி யாரும் சொல்லாதது அஜித் சொல்லிட்டாரா? இல்ல யாரும் நம்மளாம் நினைக்காதது அஜித் வந்து அப்படியே யோசிச்சு உட்கார்ந்து சொல்லிட்டாரா? அவர் ஏதோ ஒரு மூலையில உட்கார்ந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஆனா அவர்கிட்ட ஏன் இதை போய் கேட்டாங்கன்னு தெரியல. நிறைய இருக்கு சார். முதல்ல நீங்க விஜயை விட்டு வெளியில வாங்க. ஏன்னா இப்ப இந்த ஏகப்பட்ட விஷயம் இருக்கு நம்ம எல்லாம் பேசுறதுக்கு. இந்த சார் இருக்கு, SIR இருக்கு, அதை கொண்டு வரேன்றாங்க. அப்புறம் இந்த உதயநிதி அண்ணே ஏதோ தீபாவளிக்கு விட்ட சிறப்பு ரயில் மாதிரி 3 நாள் தான் வந்தாரு, போட்டோ எடுத்தாரு, போயிட்டாரு. அதுக்கப்புறம் உதயநிதி அண்ணனை பத்தி ஏதாச்சும் ஒரு அவரு deputy chief minister sir, deputy chief minister தெரியுமா தெரியாதா? அதை பத்தி நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் பேசுவோமா? இல்லை அதை பத்தி பேசலாமா? நெல் விவசாயிக ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. மோந்தா புயல் வருதுன்றாங்க. இது இல்லாம வந்து மான்சூனுக்கே நமக்கு தாங்க முடியல, டிசம்பர் வேற வருது. அதையெல்லாம் என்ன பண்ண போற, எப்படி இருக்க போற? இந்த ஓட்டு போற ஊருக்குள்ள கலவரம் பண்ற இந்த பீகாரிகள் அவங்கள கொண்டாந்து வச்சு ஏதோ நம்ம அடிச்சு நம்ம வந்து துன்புறுத்துறோம்னு சொல்லி அங்கே ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு இங்க உட்கார்ந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க திமுக கொடுத்த வாக்குறுதி எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி 95% இந்த மழைநீர் வடிகால் போட்டாங்கல்ல, அதே மாதிரியே 500% 500 வாக்குகளை வந்து நாங்க வந்து 95% நிறைவேற்றிட்டோன்றாரு. அதுல 95 நிறைவேற்றிட்டாங்களான்னு பாருங்க. ஏதோ இந்த நாங்க உள்ள வந்தோம்னா இந்த நீட்டு கீட்டெல்லாம் விடுங்க, மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் அப்படின்றத சொன்னாங்க. அதான் ஒரு முறைன்னா 100 யூனிட் எவ்வளவு ஈஸியா வரும். அதை இது வரைக்கும் பண்ணவே இல்லையே, ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணல, அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுங்கன்றாங்க. சும்மா சொல்லுங்கன்றாங்க சார், வேற எதுவும் இல்லை. இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாம இப்ப அதாவது இப்ப ஒவ்வொரு எலெக்ஷன், இப்ப எலெக்ஷன் வரப்போறது, எம்எல்ஏ யாரு, அந்த தொகுதி பிரச்சனைகள்னா அந்த தொகுதி இப்ப கரூர் மட்டும்தான் தமிழ்நாடா? அங்க வந்து ஜெயிச்சுட்டா சிஎம் ஆயிடலாமா? மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் போக வேண்டாமா? இல்ல விஜய் ஐயா, விஜயை வந்து நம்ம ஏன் இவ்வளவு தூரம் நம்ம தான் எனக்கு தெரிஞ்சு அவர் பின்னாடி போயிட்டு ரொம்ப பெருசா ஊதிக்கிட்டே இருக்கிறோம். அதை விட்டுட்டோம்னா அது மாட்டுக்கு பேச ஏதாச்சும் ஒரு வார்த்தை இது வரைக்கும் வாயிலேருந்து வந்திருக்கா? கேட்கிற கேள்வி இருக்கு. அவர் இஷ்டத்துக்கு அவர் இப்ப ஒன் சைடாவே இருக்காப்புல அவர். அதை அப்படியே கலந்துட்டு போட்டு ஒரு கூட்டத்தை திருந்த பட்டாதான் சில பேர் திருந்துவாங்கன்னா அதை போயிட்டு நீ திருத்தியே ஆவேன். எதுக்கு அவரு சினிமாவில் நடிக்கும் போது என்டர்டைன்மெண்ட், அரசியலுக்கு வந்துட்டு அவர் என்டர்டைன்மெண்ட்டை எந்நேரமும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அடிச்சோமா துவைச்சோமா ஓரமா தூக்கி வச்சோமா மடிச்சு அப்படின்னு இருக்கணும். அதை விட்டு விட்டு துவைச்ச துணியை மறுபடியும் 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 துவைச்சா அது என்னத்துக்கு? அதனால அவருக்கு கேம்ப் பப்ளிசிட்டியை தவிர பிரச்சனைகளுக்கு இங்க பஞ்சமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. இதெல்லாம் அன்அனௌன்ஸ்டா போயிடும், அன்னோனா போயிடும். அதனால என்ன பண்றீங்க, கொஞ்ச நாளைக்கு விஜயை விட்டு, ஏன்னா விஜய் வெளியில வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன வேலை வேணாலும் பாருங்க, எவ்வளவு வேணாலும் தூக்கி போட்டு மறுபடியும் வெளியே. அவர் தான் ஓரமா போயிட்டு உலகத்துக்கு அவருக்கு இருந்தாலும் தொடர்பு அறுத்துட்டு உட்கார்ந்துருக்க அப்படியே சார். அவரை போயிட்டு அடிச்சுன்னு என்னத்தை பண்ண போற? பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள போய் சத்தத்தை போடுற மாதிரி தான். அதனால அதை விட்டு வெளியில வாங்க, நம்ம நிறைய பிரச்சனைகள் பேச வேண்டியிருக்கு. நன்றி.